ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வேத புத்தகத்துடைய பிரதான நோக்கம் என்னன்னு சொன்னீங்கன்னா, பிதாவாகிய தேவனையும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிய வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கம். அப்படியானால் தேவனுடைய ஊழியர்கள் அல்லது தேவனுடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு சொன்னீங்கன்னா, வேதத்தில் ஏராளமான கதாபாத்திரங்கள் இருக்கிறாங்க. அவங்கள அறிவது நல்லது தான். ஆனால் அதே நேரத்தில் அவர்களுக்கு பிதாவாகிய தேவன் தம்முடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தினார், அவர்களுக்கு அவர் எண்ணத்தை வாக்குத்தத்தமாக கொடுத்தார், அது ரொம்ப முக்கியம். அதே போல தான் புது உடன்படிக்கையின் தேவனுடைய சபைக்கு பிரதான நோக்கம் என்னன்னு சொன்னீங்கன்னா, பிதாவாகிய தேவனையும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அப்போ ஒரு போதகர் அல்லது ஒரு விசுவாசி இது அறிஞ்சிருக்கணும். ஏன்னா நமக்கு எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்திருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பெயர் பிரஸ்தாபத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருந்தாலும் சரி, அது எல்லாமே இந்த பூமியில் அழிஞ்சு போயிடும். நாம் இந்த ஓட்டத்தை ஓடி முடிக்கும் பொழுது அவையெல்லாம் நமக்கு நிரந்தரமே கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் நிரந்தரம். அது என்னன்னு சொன்னீங்கன்னா, அவரை அறிகிற அறிவு, நித்திய ஜீவன். அப்ப நித்திய ஜீவனுக்காக நாம் நீங்கள் நானும் கிரியை நடப்பிக்க வேண்டும். நித்திய ஜீவனுக்காக வாழ வேண்டும். அதனால்தான் பவுல் அப்போஸ்தலன் சொல்றார், அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக பூலோக மேன்மை எல்லாம் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன். நமக்கு இந்த குப்பையை தான் அன்னைக்கு பெரிய ஆசீர்வாதமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பவுல் எதை குப்பைன்னு சொன்னாரோ அதை நம்முடைய ஜனங்களை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் ஒரு காலத்தில் சோத்துக்கு வழி இல்லாமல் தான் இருந்தேன். கர்த்தர் இப்போ நல்ல சோறு போடுறாரு, நல்ல ஒரு வீட்டை கொடுத்துருக்கிறாரு, வெளியே போகிறதுக்கு வர்றதுக்கு நல்ல வாகனத்தை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது, இதெல்லாம் குப்பை.
கர்த்தரை அறிஞ்சிருக்கிறத இந்த வண்டியில் போய் நாலு பேருக்கு சொல்கிறதுக்காக ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் நல்லா கவனிக்கணும். இதுக்காகவே நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. இதெல்லாம் ஆண்டவர் கொடுப்பார். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு, ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துவதற்கு இந்த இதெல்லாம் கொடுப்பார். ஆனால் இது பெருசு இல்லை. ஒரு நாள் நான் தேவனோடு கூட இருப்பேன், அவரோடு கூட இந்த பூமியில் ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வேன், அவரோடு கூட நித்திய நித்திய யுக யுகமாக பரம எருசலேமில் சீயோனில் அவரோடு கூட இருப்பேன். அதுதான் முக்கியம். அதுக்காகத்தான் பைபிளை நல்லா வாசிக்கணும், நல்லா ஜெபம் பண்ணணும், தேவனுடைய கிரியைகளை நடப்பிக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.